உங்களை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணுமா? வேற ஒண்ணுமே வேண்டாம். நீங்க பிறந்த கிழமைய சொல்லுங்க, உங்களை பத்தி சொல்லிடலாம். நீங்க பிறந்த கிழமை உங்க கேரக்டருக்கு ஆரம்பமா இருக்கும். சைராம் வணக்கம் என்ற தினம் சிறப்பான தினமாக அமைய என் வாழ்த்துக்கள். ஜோதிட ரீதியா, ஜாதக ரீதியா நீங்க பிறந்த கிழமைக்கு ஒரு ஒரு கேரக்டர் உண்டு. ரைட். ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவங்க ஒரு காரியம் செய்யணும்னு இறங்கிட்டா அதை முடிச்சிட்டு வர்ற வரைக்கும் நிறுத்த மாட்டீங்க. ஓகேங்களா? உங்க கேரக்டரே எடுத்த வேலையை முடிச்சு ஆகணுன்ற அந்த ஒரு அந்த ஸ்பீடு இருக்கும் உங்ககிட்ட. ஓகேங்களா? ஒளிவும் மறைவு இல்லாம ஓப்பன மூஞ்சில் அடிச்சா போல பேசுற கேரக்டர். அது உங்களுக்கு ஒரு பெரிய பலம். ஆனால் எல்லாம் எனக்கு தெரியும் போடா அப்படின்ற ஒரு சின்ன ஈகோ இருக்கும். அந்த ஈகோவை தூக்கி போட்டு உங்க வேலையை பார்த்தீங்கன்னா உங்களை அடிச்சுக்க இந்த உலகத்துல ஆளே கிடையாது. Sunday very special. அடுத்து திங்கட்கிழமை மண்டே பிறந்தவங்களுடைய கேரக்டர். திங்கட்கிழமை பிறந்தவங்க ரொம்ப வசீகரமா இருப்பாங்க. ஓகேங்களா? உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ் அதிகமாக இருப்பாங்க. பொதுவாக நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க. ஏன்னா நீ உங்க கூட வந்தால் ஹாப்பியாக இருக்கலாம்டா அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டு உங்க கூட இருக்கிறவங்களுக்கு இருக்கும். நீங்கள் வீட்டில் இருக்கிற டைமை விட உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களோட இருக்கக்கூடிய டைம் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். ஏன்னா உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸுங்களை ரொம்ப பிடிக்கும். ஓகேங்களா? ஆனால் நீங்கள் எங்கே இருந்தாலும் சரி, அந்த சூழ்நிலைக்கு ஏற்றா போல உங்களை மாற்றிக்கக்கூடிய அந்த கெப்பாசிட்டி உங்களுக்கு உண்டு. அது ரொம்ப ஸ்பெஷலுங்க. அது ஒரு நல்ல கேரக்டர், ரொம்ப இனிமையானவங்க நீங்கள். ஓகேங்களா? செவ்வாய்க்கிழமையில பிறந்தவங்க, ஓகேங்களா, வம்பு சண்டைக்கு போக மாட்டாங்க. வம்பு சண்டைக்கு போகவே மாட்டாங்க. வர்ற சண்டையை விடவும் மாட்டாங்க. அதாவது நீ ஒரு அடி அடிச்சா நான் 4 அடி அடிப்பேன், அது போல கேரக்டரா இருப்பாங்க. அவங்க ரொம்ப கோபக்காரங்களாகவும் இருப்பாங்க. ஓகேங்க? உங்ககிட்ட நீங்க ஆக்சுவலாக பேசும்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப ஜாக்கிரதையாக உங்ககிட்ட பேசணும். ஏன்னா மற்றவங்க பேசுகிற பாயிண்ட்டை வச்சு திரும்ப பேசுவீங்க. நீங்கள்லாம் அட்வொகேட் ஆகிறதுக்கு ஏற்ற ஒரு ஆள். ஓகேங்களா? ஏன்னா அந்த பாயிண்ட்டை பிடிச்சி பேசுறதுன்றது ஈஸியான வேலை கிடையாது. அந்த ஒரு கேரக்டர் இருக்கிறது ஒரு ப்ளஸ் பாயிண்ட் தான். ஓகேங்களா? ஒருத்தர்கிட்ட நட்பாயிட்டீங்க அப்படின்னா அவ்வளோ சீக்கிரம் பிரிய மாட்டீங்க. ஆனால் உங்ககிட்ட நட்பாகிறது ரொம்ப கஷ்டம். ஓகேங்களா? கோவம் இருக்கிற இடத்துல குணம் இருக்குமன்றது உண்மைதான். ஆனால் இந்த காலத்தில் அது செட் ஆகாதுன்றதையும் மைண்ட்ல புரிஞ்சுக்கங்க. ரைட். அடுத்து புதன்கிழமை பிறந்தவங்க, வெனஸ்டே பிறந்தவர்கள், நீங்க சந்தோஷத்துக்காக பிறந்தவங்க. ஞானம் நிறைய இருக்கும், நிறைய படிக்கிற கேரக்டர் இருக்கும். படிக்கணும் படிக்கணும் படிக்கணும், நல்லா படிக்கணும் அப்படின்ற ஒரு கேரக்டர் உங்ககிட்ட இருக்கும். படிக்கிறீங்கன்னு புக்கு கையில் இருக்கும். அது உங்களுடைய ஒரு கேரக்டர். அதே போல பார்த்தீங்கன்னா நீங்க ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு அதை பத்தி பேசணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா ஆழமா போய் தெரிஞ்சுப்பீங்க. ஒரு சப்ஜெக்டை நிறைய ஸ்டடி பண்ணுவீங்க. நிறைய ஸ்டடி பண்ணி டீப் எண்டு வரைக்கும் போய் தெரிஞ்சுக்கிட்டு தான் அதை பத்தி பேசுவீங்க. உங்ககிட்ட பேசி அவ்வளோ சீக்கிரம் ஜெயிக்கிறது ஈஸி கிடையாது. ஏன்னா நாலேஜ் உங்ககிட்ட அதிகமாக இருக்கும். ஓகேங்களா? இயற்கையாகவே நீங்கள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரிசர்வ் டைப்பாக தான் இருப்பீங்க. எல்லாட்டும் ரொம்ப சகஜமாலாம் இருக்க மாட்டீங்க. கொஞ்சம் கூச்ச சுபாவமும் உங்ககிட்ட அதிகமாகவே இருக்கும். ஓகேங்களா? அதே போல் ஃப்ரெண்ட்ஸை தேர்ந்தெடுத்து பழகுவீங்க. எல்லாருக்கிட்டையும் ஈஸியாக பழகிட மாட்டீங்க. ஓகேங்களா? ஆனால் பழகிட்டா அவ்வளோ சீக்கிரம் விட்டு போக மாட்டீங்க. அது ஒரு ஸ்பெஷல் உங்ககிட்ட. அடுத்து வியாழக்கிழமை. வியாழக்கிழமை தேர்ஸ்டே பிறந்தவங்க பிறக்கும் போதே ஒரு நல்ல ஒழுக்கத்தோடு பிறக்கக்கூடிய ஒரு மனிதர். ஓகேங்களா? நியாயம், தர்மம், நீதி, நேர்மைன்னு சொல்லக்கூடியவங்களா இருப்பாங்க. ஓகேங்களா? அது உங்களுடைய ப்ளஸ் பாயிண்ட். பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பிரச்சனைக்கும் தேவையில்லாமல் போக மாட்டீங்க. கொஞ்சம் டீசெண்டாக அந்த இடத்துல இருந்து இருந்துட்டு வந்துடணும்னு நினைக்கக்கூடிய ஆளாக இருப்பீங்க. அதே போல் ரொம்ப தன்னடக்கம் அதிகமாக இருக்கும் உங்ககிட்ட. என்னதான் நீங்கள் பெரிய காரியம் பண்ணாலும் அடப்போடான்னு போய்கிட்டு இருக்கிற ஒரு கேரக்டர் உங்களுது. அது நல்ல கேரக்டர் தான். ஓகேங்களா? ஒரு இருக்கிற இடத்துல இருந்துக்கிட்டு எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சு, உலகத்தில் நீங்கள் சவுத் ஆப்பிரிக்காவில் ஒரு விஷயம் நடந்தது அப்படின்னா நீங்கள் வீட்டுக்குள்ளே பெட்ரூமில் தான் உட்காந்துட்டு இருப்பீங்க. உங்கள்கிட்ட போய் கேட்டால் சவுத் ஆப்பிரிக்காவில் இந்த விஷயம் நடந்ததுன்னு சொல்லக்கூடிய அந்த கெப்பாசிட்டி உங்கள்கிட்ட, அதாவது உலகத்தில் நடக்கக்கூடிய விஷயங்களை உட்காந்து இடத்துலேயே நாலேஜை உருவாக்கிக்கூடிய அந்த சக்தி உங்ககிட்ட இருக்குது. அது ஒரு மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட். அதை ப்ராப்பராக யூஸ் பண்ணீங்கன்னா லைஃப்பில் ரொம்ப நல்லா இருக்கலாம். ஓகேங்களா? ரைட், நல்லது. அடுத்து வெள்ளிக்கிழமை ஃப்ரைடே பிறந்தவங்க பார்த்தீங்கன்னா சுகபோகத்துக்கு அனுபவிக்கிறதுக்காகவே பிறந்தவங்களா இருப்பீங்க நீங்கள். ஓகேங்களா? உங்கள் வாழ்க்கையில் எல்லா சுகங்களும் சந்தோஷங்களும் உங்களை தேடி வந்து உங்ககிட்ட விழும். எங்கேருந்து வரும் தெரியாது, ஆனால் தானாக வந்துடும். ஓகேங்க? வாழ்க்கை வாழ்வதற்கு அப்படின்ற வார்த்தைக்கு எடுத்துக்காட்டு நீங்கள் தான். ஓகேங்களா? அதே போல் பார்த்தீங்கன்னா மனசுக்கு எது பிடிக்குதோ அது எந்த சூழ்நிலை இருந்தாலும் யோசிக்காமல் செஞ்சிருவீங்க. ஓகேங்களா? அதே போல் ரொம்ப ஊர் சுற்றுறது உங்களுக்கு பிடிக்கும். இந்த ஏதாவது டூர் போகணும் இதுன்னா ஃபஸ்ட்டு வந்து நிற்கிறவங்க என்ன கிழமை பிறந்தீங்கன்னா உங்களது தான் சொல்லுவாங்க. இது உங்களுடைய விசேஷம். அது வெள்ளிக்கிழமை பிறந்தவங்களுடைய சிறப்புன்னே சொல்லலாம். ஒரு வகையில் காலில் சக்கரத்தை போட்டு சுற்றிக்கிட்டே இருக்கான்னு சொல்லலாம். இந்த மார்க்கெட்டிங்லாம் இருக்கணும் நிறைய பேர் கேட்போம், எந்த கிழமை ட்ரை பண்ணி பாருங்க, ஃப்ரைடேன்னு சொல்லுவாங்க. ஏன்னா அவங்க சுற்றிக்கிட்டே இருப்பாங்க. அது அவங்களுக்கு ஹேபிட். ஓகேங்களா? அதே போல் பார்த்தீங்கன்னா இறை நம்பிக்கை, கடவுளுடைய நம்பிக்கை உங்ககிட்ட அதிகமாக இருக்கும். ஆனால் மூட நம்பிக்கையில மூழ்கிடாதீங்க.
புரிஞ்சுதுங்களா? நல்லது நடக்கும். அடுத்து சனிக்கிழமை, சாட்டர்டே பிறந்தவங்க. சனிக்கிழமை அன்னைக்கு பிறந்தவங்க பார்த்தீங்கன்னா தூங்கனா கும்பகர்ணன், எழுந்து நின்றால் இந்திரஜித்து சொல்லுவாங்க. அதாவது கும்பகர்ணன், இது ரெண்டு பேருமே யாரு? ராமனுடைய பிரதரும் பையனும். கும்பகர்ணன் தூங்கினா தூங்கிட்டே இருப்பான். அது போல தூங்கினா சோம்பேறிங்க மாதிரி தூங்கிட்டு இருப்பாங்க. எந்திரிச்சு வேலை செய்ய சொன்னா இந்திரஜித்துன்னா ஒரு செகண்ட்ல அப்படி ஓடுவார், அவ்வளோ ஸ்பீடு. அப்போ இந்திரஜித் மாதிரி வேகமாக ஓடக்கூடிய கெப்பாசிட்டி இருப்பாங்க. உங்க பலம் உங்க கையில தான். அதை நீங்க புரிஞ்சுக்கிட்டாதான் உங்களுக்கு நல்லது. ஓகேங்களா? சோம்பல் மட்டும் கொஞ்சம் தள்ளி போட்டீங்கன்னா உங்களை அடிச்சுக்க ஆளே கிடையாது. உங்களுடைய பிரச்சனையே சோம்பேறித்தனம் தான். அதை நீங்க புரிஞ்சுக்கிட்டா, உங்க பலத்தை நீங்க புரிஞ்சுக்கிட்டாலே போறோம். ஓகேங்களா? ஃப்ரெண்ட்ஸுங்களுக்காக எதை செய்யனாலும் செய்வீங்க. ஓகேங்களா? அது அளவுக்குள்ள இருந்தால் நன்மை. இந்த பாயிண்ட்டை புரிஞ்சுக்கங்க. ஓகேங்களா? ஏன் உங்களுக்கு இது சொல்றேன்னா, உங்க பொதுவாகவே இந்த சனிக்கிழமை பிறந்தவங்க நிறைய ஃப்ரெண்ட்ஸுங்களுக்காக பிரச்சனையில் மாட்டக்கூடியவங்களா இருப்பாங்க. அதனால சொல்றேன். ஓகேங்களா? எதுலையுமே ஒரு அலட்சியம் இருக்கா, கேர்லெஸ், ஆடா போடா பார்த்துக்கலாம், நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படின்ற ஒரு கேரக்டர் உங்களோடது. அந்த அலட்சியம் சில நேரங்களில் கெடுதலாகவும் மாறிடும். ஓகேவா? நான் என்னடா நெகட்டிவாக சொல்றாங்கன்னு யோசிக்காதீங்க. உங்களுக்கு இதை ஒரு அட்வைஸாக எடுத்துக்க, அது உங்களுக்கு ஒரு பெரிய பலனை கொடுக்கும். ஓகேங்களா? நான் சொன்னது எல்லாருக்கும் பிடிச்சிருந்ததா? இதுதான் உங்க கேரக்டர். உங்க கேரக்டர் என்ன, நீங்க என்ன கிழமையில பிறந்தீங்க, நான் சொன்னதுல எந்தெந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு செட் ஆயிடுச்சு அப்படின்றத எனக்கு ஒரு கமெண்ட் பண்ணுங்க. உங்க கமெண்ட்ஸ்க்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பேன். நல்லது நடக்கும், நல்லது மாத்திரமே நடக்கும். சாயம்.